இந்த மாபெரும் சின்ன மாட்டு வண்டி போட்டு கொண்டிருப்பான். கொடியேற்று தூக்கி விளையாட்டுகளும் சட்டமன்ற உறுப்பினர் விளையாட்டுகளும் சட்டமன்ற உறுப்பினர் சி. நாற்கண்ணன் அவர்களும் அவரோடு இருந்து ஆற்றங்கரை முன்னாள் ஊராட்சி மன்ற சீதாராமன் அவர்களும் வெள்ளமருத்துப்பட்டி மத்திய தொகுதி ஒன்றிய கழக செயலாளர் ராம சுப்பா அவர்களும் சுமதி இமானுவேல் ஒன்றிய கவுன்சிலர் அவர்களும் இணைந்து இந்த மாபெரும் சின்ன மாட்டு வண்டி போட்டி கொடியேற்று துவக்கி வைப்பார் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த பைக்கார் கூட்டி கணங்கா கணங்கா ஓரமா எடுத்துக்கப்பா. பைக்காரு பைக்காரு ஓரமா போட்டு போறாங்க. ரோடு இருக்கிற ரோடு வேகத்தை தான் கருது. எப்பா தம்பி, எப்பா உன் டிரைவர் உன் பேர்ல இருப்பா. சிவா, ஏய் மைக் சவுண்டு காட்டு விடுப்பா. வேகத்தை வந்து இழுத்து போயிரு. இப்ப நம்ம சின்ன மாடு திருப்புற இடம் கேட்டிருப்ப என்ன ஏப்பா உந்தரவு ஆகுது எப்பமா இருக்குது. முதலாவதாக சித்தர் தம்பிச்சாமி சிங்கிலிப்பட்டி கணேசன் ஆத்தாங்கரை ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவர் மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீர்த்தாம்பட்டி முதலாவதாக, இரண்டாவதாக காவிரி சட்டமாக, மூன்றாவதாக ராஜநாயக்கர் சி கருத்தரப்புரம், நான்காவதாக KFC Ganapathi Ganapathi ஏ புதுப்பட்டி அறந்தாங்கி புதுப்பட்டி வேலுகிருஷ்ணன் அமராவதி புதூர்.
மாடு விட்டாங்க.
ஆறாவதாக அம்மா மக்கள் முன்னேற்ற ஒன்றிய செயலாளர் கே வேப்பாண்டவர்.
கொஞ்சம் பைய
ஏழாவதாக அருணி அருணி காணாத்தினா நல்லாங்குடி முத்தேஸ்வரர் காணாத்தினா முத்தேஸ்வரர் நல்லாங்குடி அருணி நாச்சியார். ஏழு காலைகள் மெல்ல போடுப்பா, மெல்ல போடுப்பா சிவா, மெல்ல போடுப்பா, மெல்ல போடுப்பா. முதலாவதாக இல்ல இல்ல முதலாவதாக சித்தர் கல்விசாமி சிங்கிலி வெட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீர்த்தாம்பட்டி கணேசன் ஆத்தாங்கரை முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் முதலாவதாக, இரண்டாவதாக தாவீது தச்சமால்புரம், மூன்றாவதாக வீரவாணி தேவர் ஈராத்து, நான்காவதாக தர்மராஜ் நாயக்கர் சி கருதல்குளம், ஐந்தாவதாக KFC Ganapathi ரசிகர்கள் அறந்தாங்கி புதுப்பட்டி வேலுகிருஷ்ண அம்பலம் அமராவதி புதூர்.
பைய பைய போ.
ஆறாவதாக முத்துத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் கபடி. ஏழாவதாக அருணி நாச்சியார் அருணி நாச்சியார் அருணி நாச்சியார் காணாச்சினா நல்லா முத்தேஸ்வரர் நல்லாங்குடி. 7 ஜோடி காளைகள், ஒன்றல்ல ரெண்டல்ல 7 ஜோடி காளைகள். வெளியே போட்டு விட்டுவா, வெளியே போ. கொஞ்சம் தம்பி மைக் சவுண்டு கேட்டுக்கோ. நீ அனுபவம் இல்லை, மைக் எனக்கு தெரியாது சொல்லாத. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
கடுமையான தெற்குப்பட்டி பிரேமா, மலர் மயிலா, முத்துரத்தம் முத்தா, வீரவண்டி ஈராட்சி சிவராமன் கண்ணன் பிரியா, கேஎஸ்பி கணவரி ஓட்டாளி கணேசனா. கடுமையான போராட்டம். தெற்குப்பட்டி பிரேமா, முத்துரத்தம் முத்தா.
அது ஓட்டம். அண்ணா, கொஞ்சம் முன்னாடி போய்க்கோங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். 7 ஜோடி காளைகள்.
பையன் பையன்.
மாடுகள் ஓரமா போயிருக்கா, மாடுகள் ஓரமா போயிருக்கா. முதலாவதாக கிருஷ்ணன் கந்தசாமி சிங்கிலி வெட்டி மாறிய மாணிக்க நாயக்கர் தெற்கு தீர்த்தாம்பட்டி கணேசன் ஊராட்சி துணைத் தலைவர் ஆத்தங்கரை. இரண்டாவதாக டி சாமி சட்டமாக, மூன்றாவதாக வீரவாண்டி தலைவர் ஈராட்சி, நான்காவது தர்மராஜ் நாயக்கர் டி கணேசன், ஐந்தாவதாக வீரனுக்கான அம்பலம் அமராவதி கணபதி பொறுப்பட்டு கணபதி ரசிகர்கள் ஆத்தங்கரை. ஆறாவதாக கிருஷ்ணன் முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பமரம். ஏழாவதாக அருணி நாச்சியார் நல்லாங்குடி காணாக்குடி முத்தேஸ்வரர் நல்லபடி வேன் போட்டுப்பான், வேன் போட்டுப்பான். 7 ஜோடி காளைகள். அப்ப ஆத்தாங்கரில இருந்து வளவுக்கு போன சீதா, ஆத்தாங்கரில இருந்து ஆத்தாங்கரை ரோட்டில் மெயின் ரோடு போனா வளவுக்கு போறோம். போ போ. முதலாவதாக தாய் சட்டமால் புறமா சித்தன் சன்னிசாமி சிங்கிலி வெட்டி மாறி போனாக்க தெற்கு தீத்தாம்பட்டி ஆத்தாங்கர் கணேசன் ஊராட்சி மன்ற துணை தலைவரா வீரவாண்டி ஈராட்சியா, வீரவாண்டி தலைவர் ஈராட்சியா, தர்மராஜ நாயக்கர் டி கந்தர் குலமா, பேசி கணபதி அறந்தாங்கி புதுப்பட்டியா, வீரசித்தன் அம்பலம் அமராவதி புதூரா, கிருஷ்ணன் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளமா, அருணி நாச்சியார் காணாமீனா முத்தேஸ்வரர் நல்லா குடியா. மெல்ல போட்டு, மெல்ல போட்டுப்பா, மெல்ல போட்டுப்பா. போவா போவா, கொஞ்ச நேரத்துக்கு அப்படிதான் இருக்கும். மெல்ல போ, மெல்ல போ. முதல் பரிசு பெறுவதற்கு 7 ஜோடி காளைகள். ஒன்றல்ல ரெண்டல்ல 7 ஜோடி காளைகள். அறந்தாங்கி புதுப்பட்டி கணேசா, மறைய கற்றலாம் மயிலா, தாங்கி சட்டமாளுகிறா ராசா, முத்தா, அறந்தாங்கி புதுப்பட்டி கணேசனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். புதுப்பட்டி பிரேமா. 7 ஜோடி காளைகள். ஒன்றல்ல ரெண்டல்ல 7 ஜோடி காளைகள். இந்த மாட்டு வண்டி முதல் பரிசு பெறுவதற்கு ஒன்றல்ல ரெண்டல்ல 7 ஜோடி காளைகள். 19 ரொம்ப இந்த மாட்டு வண்டி போட்டியில் ஒன்று ரெண்டு 7 ஜோடி காளைகள், 7 ஜோடி காளைகள். போடு போடு போடு. முதலாவதாக நாயக்கர் தெற்கு தீர்த்தாம்பட்டி கணேசன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆத்தங்கரை.
மூன்றாவதாக தாவீது சட்டமார்பவன் இரண்டாவதாக, மூன்றாவதாக வீரவாண்டி தேவர் ஈராட்சி, நான்காவதாக தர்மராஜா கட்சி கட்டக்குளம், ஐந்தாவதாக கேஎஸ் கணபதி அருணாகி கணேசன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆற்றங்கரை முதலாவதாக, இரண்டாவதாக தாவீது சட்டமார்புரம், மூன்றாவது தர்மராஜா கட்சி கட்டக்குளம், நான்காவதாக கேஎஸ் கணபதி வேல்நாச்சியார் வேலுக்கு அமராவதி புதூர், கேஎஸ் கணபதி ரசிகர்கள் ஆற்றங்கரை ஆற்றங்கரை. 7 ஜோடி காளைகள், ஒன்றல்ல ரெண்டல்ல 7 ஜோடி, 7 ஜோடி காளைகள்.
போடா.
கணேசன், ஐயா, வீடியோ வீடியோ லைவ் லைவ்யா மாட்டை படம் பிடிக்கிறாளா? முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான ஓட்டம் மரவ மயிலா ராமச்சந்திரன் ராசா அறந்தாங்கி புதுப்பட்டி கணேசனா வீரவாணி தேவர் ஈராட்சி கலந்திரி சிவராமனா முத்தா விட்டுப்பட்டி பிரேமா.
பாய் பாய். போனே போனே போனே, போ கொஞ்சம் போ.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக சித்தர் பன்னி கிராமம் சித்தர் வெட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு சீத்தாம்பட்டி கணேசன் ஆற்றங்கரை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் முதலாவதாக, இரண்டாவதாக வீரவாண்டி தேவர் ஈ ராசியா தாவீது சட்டமாறுமா கல்லந்தி சிவராமனா ராமச்சந்திரா ராஜா முத்தா அறந்தாங்கி புதுப்பட்டி கணேசனா விட்டுப்பட்டி பிரேமா.
போ போ போ.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமா? வேன் போடும் வேன் போடும் வேன் போடும். கடுமையான போராட்டம். ஈ ராசியா சிங்கிலி வெட்டியா
வந்துடுவானா?
சத்தமா
நிப்பாட்டு, நிப்பாட்டு. ஏறு மேலே ஏறு. ஏறு மேலே ஏறு.
நான்காவதா வேலூர் வேலுக்குசாமி அண்ணாநாயுடு வேன் போட்டு வேன் போட்டு வேன் போடும். முதலாவதாக சின்ன தனியா முப்பத்தி
போ மற்றபடி அங்கே இருக்கோ ஆத்தங்க. போ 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 பக்கம். பைய பைய போ. ஆ பைய போ, பைய போ. எங்கிட்ட அங்கிட்ட போய் இல்லை, அவர் மறைக்காரு. எங்கிட்ட ஒன்றா அவருக்கு பின்னாடி இருக்கு. அப்படி.
ராமச்சந்திரன் ராசா ராசா.
வா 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 வா.
வாணே வாணே. பையன் ஒரு மாட்டேன் போயிருந்தேன். கிடக்கு. பைய போனேன், பைய போனேன். போ போ. இரு இரு. ஒரு மாடை இன்னும் அங்கே போகணுமாண்ணே. இரு இரு, இந்தான்னு போனேன். மறுபடியும் போகுது. பைய போ, அந்த வாரம் போட்டு விட்டுறோம். இல்லை போனோம். ஆட்டங்கால போகணும்ல, அப்படியே பிடிச்சிக்கணும்ல. போ போ. போ போ.
அது ரெண்டு ஜாயின்ல போகுது. அது ரெண்டு ஜாயின்ல. முன்னாடி விடு.
வண்டி நான்காவதாக தாவீது சட்டமால்புரம் நான்காவதாக சட்டமால்புரம், மூன்றாவதாக ஈராட்சி, இரண்டாவதாக சிங்கிலி பெற்று, முதலாவதாக அறந்தாங்கி புதுப்பட்டி கணேசன்.
ஒயிர் எங்கிட்ட பார்க்கணும். ஓ இழுத்துரு இழுத்துரு. போட்டோம் போட்டோம்.
முதலாவதாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்மலா KSP Ganapathi Sudhamani முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி கணேசன், அறந்தாங்கி புதுப்பட்டி கணேசன்.
விடு விடு.
மெல்ல பாப்பா, மெல்ல பாப்பா, சிவா. இரண்டாவதாக சித்தன் கன்னிசாமி சிங்கிலிப்பட்டி மாரியப்ப நாயக்கர் தீத்தாம்பட்டி கணேசன் ஊராட்சி துணை தலைவர் ஆற்றங்கரை. மூன்றாவது வீரவாண்டி ஊராட்சி. நான்காவதாக தாவீது சட்டமால்புரம். ஓட்டி வருகிற சாரதி செக்கிப்பட்டி கணேசன்.
திரும்ப
கூட போயிரு. ஓட்டி வருகின்ற சாரதி செக்கிப்பட்டி கணேசன்.
சோழி முடிச்ச வயலு.
இரண்டாவதாக மலர் கந்தகுளம் மயில் ஓட்டி வருகின்ற சாரதி சித்தர் கன்னிசாமி சிங்கிலி பெற்று மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி. எப்பா யாரும் ஓடியாப்பா தம்பிகளா? மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி கணேசன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆற்றங்கரை. இந்த மாபெரும் மாட்டு வண்டி போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற ராமநாதன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தம்பி ராமச்சந்திரன் அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம். சீக்கிரம் வரக்கூடாதுன்னு லேட்டா வர. மெல்ல போடுப்பா தம்பி, மெல்ல போட்டுப்பா, மெல்ல போட்டுப்பா. சார். அமராவதி புதூர் வேலுக்கு அம்பலம் தந்தை சுதாமகன் கணபதி ஆத்தங்கரை. கணபதி ரசிகர்கள், கணபதி ரசிகர்கள் முதலாவதாக பேசி வருகின்ற சாரதி
போட்டு போ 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 போ
இரண்டாவதாக மெல்ல போடுப்பா, மெல்ல போடுப்பா. இரண்டாவது சித்தன் கண்டிப்பாக செங்கில் நோக்கி மாறிய போனார்கள் தீத்தாம்பட்டி கணேசன் ஆத்தாங்கரை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆத்தாங்கரை இரண்டாவதாக. மூன்றாவது வீரபாண்டி தலைவர் வீராட்சி. நான்காவதாக ஸ்ரீ தாவீது சட்டமால்புரம்.
போ போ. ஏய்
7 ஜோடி காலையில் முதல் பரிசு பெறுவதற்கு அமராவதி புதுக்கோட்டை மாவட்டம் அமராவதி வேலுகிருஷ்ணன் அம்பலம் பந்தய சுதாமகன் KSP கணபதி முதலாவதாக ஓட்டி வருகிற தெற்குப்பட்டி கணேசன்.
கண்ணு தெரியாது.
இரண்டாவதாக சித்தர் சன்னிசாமி சிங்கிலி வெட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி கணேசன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆற்றங்கரை. இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கத்துக்குளம் மயில். பாப்பா ரெண்டு வண்டியோட சரியா போச்சா பண்ணையா? 3 நாள் வர வேண்டாமாப்பா, ஏன் இப்படி வர்றீங்க? 3 நாள் பின்னால வாங்கப்பா. நீங்களே நியாயம் சொல்றவங்க, நீங்க இப்படி பின்னால வாங்க.
இந்த ஓரத்தில்
கையை காட்டாப்புல சரியா போச்சு. அந்த 2 3 4 பஞ்சு வேண்டாமா?
இந்த ஓரத்துல போ. வெயில் ஏற்ற மாதிரி ஜம்முன்னு அடிக்கும்.
அது பின்னால வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற அமராவதி புதூர் வேலுக்கு சொன்ன அம்பலான் பந்தய பிதாமகன் KSP Ganapathi முதலாவதாக. ஆத்தங்கரை ரசிகர்கள் KSP Ganapathi முதலாவதாக. இரண்டாவதாக சித்தர் கன்னிசாமி சிங்கிலி வெட்டு
அண்ணாச்சி அண்ணாச்சி வாங்க அண்ணாச்சி. பையன் அங்கே மாடு வரல, பையன் வரக்கூடாது, வேகமாக வரணும்.
ஆத்தங்கரை. இரண்டாவதாக ஓட்டி
வேகமாக வரணும். பிற உங்களை பிற மாடு கொண்டாய் போச்சுன்னா அப்புறம் உங்களை
மறவர் கத்துக்குளம் மயிலா மயிலா கணேசனா.
முன்னாடி போயிருங்க.
புதுக்கோட்டை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவது தெற்குப்பட்டி கணேசனா மறவை கத்தக்குளம் மயிலா. என்ன போட்டுப்பா ஒரே போட்டுப்பா போ. ரயில பிடிக்கா போனேன். முதலாவதாக என்ன போட்டா தம்பி தம்பி ரூபா தம்பி ரூபா மெதுவா. புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற அமராவதி புதூர் வேலுக்கு அம்பலா KSP சந்தை பிராமகன் KSP Ganapathi முதலாவதாக. இரண்டாவதாக சித்தர் தம்பிசாமி சிங்கிலி வெட்டி தூத்துக்குடி மாவட்டம் மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி கணேசன் ஊராட்சி மன்ற துணை தலைவர் ஆத்தங்கரை ஓட்டுநர்களுக்காக மறவர் கத்துக்குளம் மயிலா தெற்குப்பட்டி கணேசனா மயிலா கணேசனா.
எவ்வளோ ஒரு 10 நிமிஷம் ஆகும். ஆமாம். ஆ
இரண்டாவதாக சித்தர் கன்னிசாமி சிங்கிலி வெட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி கணேசன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆற்றங்கரை. இரண்டாவது ஓட்டுநர்களுக்கான மறவை கத்தக்குளம் மயில்.
என்ன அங்கிட்டு அங்கே ஓடுறது
ரெண்டு ஜோடி கலைகள் தனியா தனியா.
அங்கே ஓடுறது
இந்த மாட்டு வண்டி போட்டி முதல் பரிசு பெறுவதற்கு கணேசனா மயிலா? மறவர் கத்தக்குளம் மயிலா தெற்குப்பட்டி கணேசனா?
ஒன்றுமே தெரியல சாமி.
ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா தனியா.
பைய போ பைய போ பைய போ பைய போங்க பைய போ.
முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம். முதலாவதாக அமராவதி புதூர் வேலுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பந்தய பிதாமகன் KSP Ganapathi முதலாவதாக. இரண்டாவதாக சித்தர் தம்பிசாமி சிங்கிலி வெட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு சித்தாம்பட்டி கணேசன் ஊராட்சி மன்ற துணை தலைவர் ஆற்றங்கரை. இரண்டாவது ரெண்டு ஜோடி காளைகள் தனியா. நாங்க பார்த்த மூன்றாவதாக வீரபாண்டி தேவர் மீராட்சி மீராட்சி.
அந்த ஓரத்தில்
நான்காவதாக தாவீது சட்டமாளுகிறோம். ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி கணேசனா, மறவர் கத்தக்குளம் மயிலா, மயிலா கணேசனா, சித்தர் சன்னிசாமி சிங்கிலிப்பட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி கணேசன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆத்தங்கரையா, வேலுகிருஷ்ணன் அமலம் அம்பலம் அமராவதி புதூர் கே பந்தே பிதாமகன் கே கணபதியா. ரெண்டு ஜோடி காளைகள் முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம். மயிலா கணேசனா, மறவர் கத்தக்குளம் மயிலா, தெற்குப்பட்டி கணேசனா, தெற்குப்பட்டி கணேசனா, மறவர் கத்தக்குளம் மயிலா. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார் வேலுகிருஷ்ணன் அம்பலம் அமராவதி புதூர் முதலாவதாக கே பந்தே பிதாமகன் கே கணபதி முதலாவதாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார் சித்தர் கந்திசாமி சிங்கிலிப்பட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி கணேசன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆத்தங்கரை. இரண்டாவதாக ஓட்டுநரோட சாரி மறவர் கத்தக்குளம் மயில், தெற்குப்பட்டி கணேசனா, மறவர் கத்தக்குளம் மயிலா. மூன்றாவதாக நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக வீரவாண்டி தலைவர் மீனாட்சி, நான்காவதாக தாவீது சட்டமாளுகிறார். முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வேலுகிருஷ்ணன் அம்பலம் அமராவதி புதூர் பந்தய பிதாமகன் கே கணபதி கணபதி ஆத்தங்கரை கே கணபதி ரசிகர்கள் இரண்டாவதாக. முதலாவதாக இரண்டாவதாக மயிலா கணேசனா, மயிலா கணேசனா முதல் பரிசு பெறுவது கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வேலுகிருஷ்ணன் அம்பலம் அமராவதி புதூர் பந்தய பிதாமகன் கே கணபதி முதலாவதாக. முதலாவதாக ஓட்டுநர் சாமி தெற்குப்பட்டி கணேசன். இரண்டாவதாக சித்தர் கண்டிசாமி சிங்கிலிப்பட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி கணேசன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆத்தங்கரை இரண்டாவதாக. அது ஓட்டுநருடைய சார் மறவர் கந்தகுளம் மயில், மறவர் கந்த மயிலா, தெற்குப்பட்டி கணேசனா.
ஓரத்தில் ஓரத்தில் வேணாம்,
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக பந்தய பிதாமகன் கே கணபதி, கே கணபதி வேலுகிருஷ்ணன் அம்பலம் அமராவதி புதூர் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம்.
ஓரத்தில் வைனா. அந்த ஓரத்தில் வெயில் அடிக்க பார்த்தியா? போ போ
இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டம் சித்தர் கண்டிசாமி சிங்கிலிப்பட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி கணேசன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆத்தங்கரை. ரெண்டு ஜோடி காளைகள் தனியா. மறவர் கந்தகுளம் மயிலா, தெற்குப்பட்டி கணேசனா. கடுமையான யாரும் ஓடி வரக்கூடாது, யாரும் ஓடி வரக்கூடாது, அவங்க ஓடிக்கிறாங்க.
போ போ போ.
யாரும் ஓடி வந்தா பரிசு கிடையாதுப்பா, ஓடி வந்தா பரிசு இல்ல.
போனேன் போனேன்.
தயவு செஞ்சு சட்டத்தை கடைபிடிங்க. ஓடி வர வேண்டாம் தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி கணேசனா, மறவர் கந்தகுளம் மயிலா. அமராவதி புதூர் வேலுக்கு சொன்ன அம்பலம் கேஎஸ்பி கணபதியா, சித்தன் தம்பிசாமி சிங்கிலிப்பட்டி, சித்தன் தம்பிசாமி சிங்கிலிப்பட்டி.
மாரியப்ப நாயக்கர் தூக்கி தீத்தாம்பட்டி கணேசன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர். நிப்பாட்டிக்கப்பா. ஏய், நிப்பாட்டுப்பா. சிவா, சிவா, நிப்பாட்டுப்பா. கையை தூக்கிட்டு கீழே விழுந்துடாத, கவனமா.
Right, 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 right.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு.